Hello friends, welcome to POPKINS. இன்றைய குறுக்கெழுத்து புதிர் பகுதி 405. உங்களுக்கான முதல் கேள்வி, இடமிருந்து வலம். உலகளாவிய மொழிகளில் ஒன்று. உங்களுக்கான நேரம். சரியான பதில் ஆங்கிலம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். இந்த புதிரில் 100 டேஷ் உள்ளன. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கட்டங்கள். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். டேஷ் விடுதலையாகி நிப்பாய் இந்த சிட்டுக்குருவியைப் போல. உங்களுக்கான நேரம். சரியான பதில் விட்டு. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். வெட்டுவதற்கும் குத்துவதற்குமான கருவி. உங்களுக்கான நேரம். சரியான பதில் வாள். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். இளைஞர் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் வாலிபர். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். சுயமரியாதையை குலைக்கும் செயலை மான டேஷ் என்பர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் பங்கம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். நான் டேஷ் மனிதன் என்ற இரு திரைப்படங்கள் உண்டு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சிகப்பு. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். உயரமான அமைப்பு அல்லது கட்டடம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கோபுரம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் டேஷ். உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் சிறப்பு. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். வலது பக்கம் என்பதை இப்படியும் கூறுவர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் வலப்புறம். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். எய்தவன் இருக்க இதை நோவதா? உங்களுக்கான நேரம். சரியான பதில் அம்பு. உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். பார்வையற்றவன். உங்களுக்கான நேரம். சரியான பதில் அந்தகன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். நடந்து முடிந்து விட்டதை குறிப்பது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் இறந்த காலம். உங்களுக்கான அடுத்த கேள்வி படித்தவர் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கற்றவர். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். நிறைய பேர் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் பலர். உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். எரிந்த பின் மிஞ்சுவது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சாம்பல். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். வாய்க்குள் முளைப்பது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பல். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். கச்சிதமான பேச்சு வழக்கில். உங்களுக்கான நேரம். சரியான பதில் பக்கா. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். வண்டி ஓட்டுபவர் அல்லது தேரோட்டி. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் சாரதி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். டேஷ் முதல் எழுத்தெல்லாம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் அகர. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். ஆங்கிலத்தில் இதை ஸ்க்ரூ என்பர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் திருகாணி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கான அடுத்த கேள்வி, கீழிருந்து மேல். துக்கம் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கவலை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, வலமிருந்து இடம். டேஷ் உயர்வை பற்றி மக்கள் கவலைப்படுகிறார்கள். உங்களுக்கான நேரம். இதற்கான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.